தனக்கு தேவை பதவியும் அதிகாரமும் அதிகார வெறியும், தன் மனைவி பிள்ளைகளை கொண்டு போய் ஒரு நாற்காலியில் உட்கார வைக்கிற அதிகார பசிதானே தவிர மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கிற பக்குவம் இல்லை. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க, உங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ் தேசியம் படைப்பது. தமிழ் தேசியம் படைப்பது வந்து ஆஹ் இந்திய தேசிய இனத்திலிருந்து தனியாக பிரித்து தமிழ் தேசியமா அல்லது இந்தியாவிற்கு உட்பட்டு தமிழ் தேசியமா? பதில் சொல்ல சொல்லுங்க. முதல்ல உன்னுடைய நோக்கம் என்ன? நீ எங்க இருந்த? நான் இன்னும் ஆழமா போறேனே, நான் பேரை குறிப்பிட விரும்பல, மனநோயாளின்னே சொல்றேன். நீங்க ஆரம்ப காலகட்டத்துல நீ என்ன சொல்ற? ஈழ விடுதலை அப்படின்னு பேசுறல்ல. இன்னைக்கு இருக்கிற அகதிகள் வந்து நிம்மதியா வாழ்றது பிடிக்கல. உண்டியல் குலுக்கி வசூல் பண்ணிக்கிட்டு பிசிஆர்ல பீச் ரோட்ல பெரிய கோடிக்கணக்கான சுவாரஸ்யங்களோட எங்க போய் தங்கினாலும் ஜிம் இருக்கிற ஹோட்டலா ஃபைவ் ஸ்டாரா போட்டு தங்கிக்கிட்டு வர்றவன்ட்ட போறவன்ட்டெல்லாம் பணம் கொண்டு வந்தியான்னு கேட்டு உண்டியல் வசூல் பண்ற உண்டியல் குலுக்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு நாங்கள் உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகம் போல ஈழத்தமிழர்களுக்காக இழந்த இயக்கம் கிடையாது. எங்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது ஒரு முறை அல்ல, இரண்டு முறை. எங்கள் தலைவர் பதவியை துச்சமென தூக்கி எறிந்தார். என் மக்களை கொன்று வருகிற ராணுவ படைய நான் போய் நின்று வரவேற்க மாட்டேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக எங்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆட்சியில இருந்தோம், துச்சமென மதித்து விட்டு வெளியே வந்தார்.